இன்றைய பார்க்க போக பதிவு என்னன்னா, துலாம் ராசிக்காரர்களின் வாழ்க்கை இனி எப்படி மாறப்போகுது அப்படிங்கிறதாங்க. எவ்வளோ தடைகளை தாண்டி வந்திருக்கிறீங்க. இப்படிப்பட்ட துலாம் ராசிக்கு இனி வரக்கூடிய காலங்களில் உங்களுக்கு தடைகள் எல்லாம் வெற்றிகளாக, தடைகள் எல்லாம் நல்ல ஒரு முயற்சியாக மாறுவதற்கான காலகட்டம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு பார்க்கலாங்க. துலாம் ராசி அன்பர்களே, உங்களது துயரங்கள் எல்லாம் நீங்கிடணுங்க. உங்களுக்கு துயரங்கள் இனி வரவே கூடாது. இதுதான் என்னுடைய மனதார ஆசையாகவும் பிரார்த்தனையாகவும் இருக்குதுங்க. அது மட்டும் இல்லாமல் இனி வரக்கூடிய காலங்களில் உங்களுக்கு எந்தவித கெடு பலன்களும் ஏற்படக்கூடாதுங்க. எப்பொழுதும் உங்களுக்கு சந்தோஷம் இருந்துக்கிட்டே இருக்கணும் வாழ்க்கையில் அப்படிங்கிறது என்னோட மனதார பிரார்த்தனையாக தாங்க இருக்குது. இறைவனிடம் எப்பொழுதும் உங்களுக்காகவும் நான் வந்து மனதார கேட்டுக்கிறது தான், இறைவா இவங்களுக்கும் ஒரு சந்தோஷத்தை கொடுத்துக்கிட்டே இருங்க. ஏன்னா துலாம் ராசி அவ்வளவு பாரத்தை சுமந்துக்கிட்டே இருக்கிறீங்க. இதற்கான ஒரு சிறிய முயற்சியாகத்தான் இந்த பதிவுங்க. உங்கள் வாழ்க்கையில் எவ்வளோ பாரங்களை சுமந்துக்கிட்டு ரொம்ப கஷ்டமாக தான் இருக்கும். துலாபாரன்றது சாதாரண விஷயம் இல்லை. எப்பொழுதும் எடை போட்டுக்கொண்டே இருக்கும் பொழுது துலாத்துக்கு வலிக்குமானா அது அவங்களுக்கு தெரியாதுங்க. மற்றவங்களுக்காக வாழும் வாழ்க்கையாகவே இது நாள் வரைக்கும் நிறைய பேர் அர்ப்பணிச்சிருப்பீங்க. ஏன்னா அது உங்களுக்கு தெரியாது. இந்த கஷ்டம் இருக்கா, நம்ம இவ்வளோ கஷ்டப்பட்டுட்டு இருக்கோமான்னு கூட தெரியாமையே மற்றவங்களுக்கு உழைக்கக்கூடிய உள்ளம் படைத்தவர்கள் நீங்கள் தான். இப்படிப்பட்ட துலா ராசிக்கு இப்போ யோசிப்பீங்க. இப்போ நான் சொன்ன பிறகு உங்களுக்கு தெரியும், ஆமாம் நம்ம லைஃப் எப்படி தான் இருக்குது, நம்ம மாற்றம் எப்படி ஏற்படும், இது நாள் வரைக்கும் அந்த வாழ்க்கையில் எப்படியெல்லாம் போயிட்டுருக்கு அப்படிங்கிறதுல இப்போ உங்களுக்கு ஒரு எண்ணம் தோன்றும். நம்ம லைஃப் எப்படி தான் போகுதுன்ற எண்ணம் இப்போ உங்களுக்கு தோண ஆரம்பிச்சிருக்கோம் பாருங்க. இப்போ கிரகங்களை வைத்துத்தான் உங்களது வாழ்க்கை எப்படி இருக்கு அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். இருந்தாலும் உங்களோட வாழ்க்கை பயணங்கிறது எதை நோக்கி அப்படிங்கிறத நீங்கள் தெளிவாக முடிவு பண்ணணும். ஏன்னா பல வழிகள் இருக்கலாம். நம்ம பயணம் பண்ணுறது ஒரு எந்த வழியாக வேணாலும் இருக்கலாம். இப்படி போகலாம் அப்படி போகலான்னு ஏதோ ஒரு சிந்தனை வரும். இப்படி போனால் சீக்கிரமாக நம்ம முன்னேறிடலாம், கொஞ்சம் வேகமாக வேலை செஞ்சால் நம்ம நிறைய பலன் அடையலான்ற எண்ணங்கள் எப்பொழுதும் துலா ராசிக்கு இருந்துக்கிட்டே இருக்கும். இப்படிப்பட்ட துலாம் ராசி நீங்கள் போகக்கூடிய வழி எதை மாதிரியான வழியாக இருந்தால் உங்கள் வாழ்க்கை மாற்றமடையும் அப்படின்னு பார்க்கும்பொழுது உங்கள் ஜாதகத்தில் கிரகங்கள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்த்துட்டாலே உங்களுக்கு மாற்றம் ஏற்பட்டுடுங்க. ஏன்னா ஒரு பயணம் பண்ணும் பொழுது எப்படி இருக்குமோ அதை போல தான் வாழ்க்கை பயணத்தை நீங்கள் கிரகங்கள் சரியாக அமைஞ்சிருச்சுன்னா நீங்கள் பாட்டு கண்ணை மூடிக்கிட்டு அந்த பயணத்தில் நீங்கள் பாட்டு போயிட்டே இருக்கலாம். ஆனால் அதுவே கொஞ்சம் பாதகமான அமைப்பாக இருந்தால் அதற்கு தகுந்தாற் போல் அதற்கு ஏற்றாற் போல உங்கள் பயணத்தை நீங்கள் தொடங்க ஆரம்பிக்கணும்.
இது எப்படிங்க நான் தெரிஞ்சுக்கிறது? நான் பாட்டு வேலையை பார்த்துட்டு நான் பாட்டு போயிட்டே இருக்கிறேனே, எனக்கு ஒன்றுமே தெரியலையே அப்படின்னுவீங்க. ஆனால் இப்போ நான் சொல்ல போகிற வழிகளை நீங்கள் கடைபிடித்தால் உங்களுக்கான மாற்றங்கள் ஏற்படும். இப்போ எவ்வளோ தெளிவாக என்னால் முடியுமோ அவ்வளோ தெளிவாக உங்களுக்கு நான் சொல்கிறேன். துலாம் ராசிக்காரர்கள் துலாம் ராசியில் இப்போ பிறந்தாச்சு. இப்போ உங்களோட நேரம் எப்படி இருக்குது, காலம் எப்படி இருக்குன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி உங்கள் ராசிநாதன் எப்படி இருக்காருன்னு முதல்ல தெரிஞ்சுக்கணும். உங்கள் ராசிநாதன் யாருன்னு பார்த்தீங்கன்னா சுக்கிர பகவான். ஆனால் உங்கள் ராசிநாதன் உங்களுக்கு சப்போர்ட்டாக இருந்தாலும் உங்களுக்கு பகையாக மாறுவது யாருன்னு பார்த்தீங்கன்னா சந்திர பகவான்க. உங்களுக்கு வந்து சந்திரனால் உங்களுக்கு பல இடங்களில் சிக்கல்கள் ஏற்படும். இப்படி இருக்கிறதுக்கு காரணம் என்னென்னா, இப்போ துலாம் ராசியில் நீங்கள் ஒரு முடிவு எடுக்கிறீங்க, ஒரு வேலை செய்யணும் இல்லை ஏதோ ஒன்று பண்ணணும்னு முடிவு எடுத்து அதை செயல்படுத்துறீங்கன்னா அதற்கான முழு எவ்வளோ நீங்கள் எஃபெக்டாக போட்டாலும் அதை முழுசாக முடிச்சுட்டு வர முடியாத அளவுக்கு அவ்வளோ பாரங்களாக இருக்கும். அந்த வேலைகளை செய்து முடிக்கிறதுக்குள்ள உங்களால் போதுண்டா சாமின்ற அளவுக்கு அந்த வேலையை முடித்து ஒரு எய்ம் வச்சு நீங்கள் செயல்படும் பொழுது அவ்வளவு கஷ்டங்கள் ஏற்படும். அதே போல் இப்போ ஒரு குடும்பத்திலையா இருக்கட்டும், வேலை தொழில் செய்கிற இடம் எங்கேயாக இருந்தாலும் நீங்கள் ஒரு இப்போ ஒரு முடிவு எடுக்கிறீங்கன்னா அதை உங்களுடன் இருப்பவர்களும் சரியாக உங்களுக்கு ஒத்துழைப்பு கொடுக்கணும். அந்த முடிவு சரிதான், நீங்கள் எடுத்தது சரிதான்னு அவங்க ஒத்துக்க வைக்கிறதுக்கும் நீங்கள் படாத பாடுபடுற மாதிரி இருக்கும். அந்த வேலையை நீங்கள் இப்படி செய்யுங்க, இதுதான் நம்ம வந்து இதுதான் செய்யணும் அப்படிங்கிற இடத்த நீங்கள் கொண்டுட்டு வர்றதுங்காட்டியும் அவங்க புரிய வைக்கிறதுக்கே நீங்கள் அவ்வளோ கஷ்டப்பட வேண்டிய சூழ்நிலை ஏற்படும். ஏன்னா அவங்கள வந்து நீங்கள் சாதாரணமாக ஒன்று சொல்லி இதெல்லாம் செய்யலான்னா அவங்க நிச்சயமாக அதை வரமாட்டாங்க. அதற்கு தகுந்தாற் போல் நீங்கள் எல்லாத்தையும் சேர்த்து கொண்டுட்டு வந்து அவங்கள செய்ய வைக்கிறதுக்கு நீங்கள் அவ்வளோ முயற்சி எடுக்க வேண்டியதாக இருக்கும். அவ்வளோ நீங்கள் அதுக்காக செலவிட வேண்டியதாக இருக்கும். அறிவாயாக இருந்தாலும் சரி, பொருளாதாரமாக இருந்தாலும் சரி, அவ்வளோ செலவு பண்ண வேண்டிய சூழ்நிலை இருக்கும். இதுக்கு என்ன பண்ணணும்னா, அவங்கெல்லாம் செய்ய முடியாது, கூட இருக்கிறவங்களுக்கு இந்த செயல் பிடிக்கல, நீங்கள் எதை செய்தாலும் அவங்க ஏற்றுக்கொள்ள முடியாத சூழ்நிலையில் இருந்தாலும் அதற்கு தகுந்தாற் போல் நீங்கள் பேசியாகணும். அதை பற்றி நீங்கள் கொஞ்சம் எடுத்து வச்சு பேசுகிற மாதிரி இருக்கணும். ஒரு வேலை செய்கிறோம், அந்த வேலையை இப்படி தான் செய்யணும்னு நீங்கள் சாதாரணமாக சொன்னால் அவங்களுக்கு அது பெரிய விஷயமாவே தெரியாது. அதை பற்றி கொஞ்சம் வேறு விதமாக சொல்லி அவங்களுக்கு புரிய வச்சா மட்டும்தாங்க அந்த வேலை உங்களுக்கு எல்லோருடன் ஒத்துழைப்பிலும் அது சக்ஸஸ் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஒரு சில இடங்களில் இப்படிப்பட்ட வேலையும் உங்களுக்கு பெரிய பாரமாக தாங்க இருந்திருக்கும். ஏன்னா தடைகளாகத்தான் பல இடங்களில் உங்களுக்கு ஏற்பட்டுக்கிட்டே இருக்கும். அந்த தடைகளை சரி பண்ணணும்னா நீங்கள் அதற்காக கொஞ்சம் போராட வேண்டிய சூழ்நிலை இருக்குதுங்க. அது குடும்பமாக இருந்தாலும் சரி, தொழில் செய்யக்கூடிய இடமா இருந்தாலும் சரி, ஏ நீங்கள் வேலை செய்யக்கூடிய இடமாகவே இருந்தாலும் சரி, நான் சாதாரண வந்து லேபர் தாங்க, நான் ஒன்றும் முதலாளி இல்லை அப்படின்னு சொல்கிறவங்க கூட அந்த இடத்துல உங்கள் வேலையை நீங்கள் செய்து உங்கள் முதலாளியிடம் வந்து நீங்கள் அந்த இடத்துல ரைட்டாக தான் பண்ணுறேன், கரெக்டாக தான் இருக்குன்னு சொல்கிற அளவுக்கு நீங்கள் வந்து அதற்கே நீங்கள் பாடுபட வேண்டிய சூழ்நிலை தாங்க இருக்குது. சந்திரன் அப்படி ஒரு அமைப்பில் இருக்காரு உங்களுக்கு. ஆனால் உங்களுக்கு உங்கள் ராசிநாதனால் உங்களுக்கு திடீர் யோகங்கள் உண்டாகுங்க. பணம் பொருளாதார ரீதியாக நீங்கள் இது நாள் வரைக்கும் சந்திச்சு வந்த சிக்கல்கள் எல்லாம் தீந்துரும். பண வரவு நல்லபடியாக இருக்கும். அதிர்ஷ்டம் ஏற்படக்கூடிய காலகட்டமாக தாங்க இருக்குது. உங்கள் ராசிநாதன் உங்களுக்கு நிறைய நன்மைகளை ஏற்படுத்தி கொடுக்கிறார். ஆனால் சுக்கிரனால் மட்டும்தான் உங்களுக்கு நல்ல பலமாக இருக்கணும். சுக்கிரன் பலமாக இருந்தாலே உங்களுக்கு வாழ்க்கையில பல தடைகள் நீங்கிடும். எல்லாருக்கும் முன்னாடி நிமிர்ந்து நிற்கிறவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா துலாம் ராசியாக தான் இருக்கும். காரணம், சுக்கிரன் உங்கள் ராசிநாதன் எப்பொழுதும் நிமிர்த்தி தான் வைப்பார். பொருளாதார ரீதியாகவும் சரி, பல விஷயங்களில் சிறப்பு மிக்கவர்களாக இருப்பீங்க. இப்படிப்பட்ட துலாம் ராசிக்காரர்களுக்கு இனி வரக்கூடிய காலங்களில் கிரகங்கள் நல்ல பலன்களாக இருந்தாலும் சந்திரனால் மட்டும்தாங்க உங்களுக்கு பல இடங்களில் காலதாமதம், மன தொந்தரவு, மனசுக்குள்ள அவ்வளோ கஷ்டம் வந்துடும். ஒரு வேலையை செய்ய முடியல அப்படின்னும் பொழுது அதை ஏற்றுக்க உங்கள் மனது ஒத்துக்கவே ஒத்துக்காது. ஏன்னா நான் கரெக்டாக முடிக்கணும் அப்படிங்கிற ஆட்கள் நீங்களாம். அந்த மாதிரி நிறைய இடங்கள்ல முடிச்சும் இருப்பீங்க. இருந்தாலும் இப்பொழுது அது வந்து உங்களுக்கு கஷ்டத்தை ஏற்படுத்தி கொடுத்ததாகவே இருக்கும். அதே போல் சனி பகவானால் உங்களுக்கு பல மாற்றங்கள் ஏற்படும். மனோதைரியம் ஏற்படுங்க. ஃபஸ்ட்டு மனசில் இது நாள் வரைக்கும் இருந்து வந்த கவலைகளுக்கு எல்லாம் இப்போ பார்த்தீங்கன்னா பார்த்துக்கலாம் அப்படிங்கிற ஒரு துணிச்சல் ஏற்படக்கூடியதை கொடுக்கக்கூடியவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா சனி பகவான். அவர் நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்குறார். எந்த செயல் செய்தாலும் அதில் தெளிவாக இருக்கக்கூடிய அமைப்பையும் கொடுக்குறார். துணிவு, அழகு, நேர்த்தி எல்லாம் கரெக்டாக பண்ணிடுவீங்க. அந்த தைரியத்தையும் பண வரவையும் உங்களுக்கு சிறப்பாக ஏற்படுத்தி கொடுக்கறது சனி பகவானும் ஒன்றா இருக்குதுங்க. அதனால ஒரு சில கிரகங்கள் உங்களுக்கு சப்போர்ட்டான சூழ்நிலையில தான் இருக்குது. அதே போல மற்றவர்களுக்கு உதவி செய்யறன்ற பேரில் பல இடங்களில் நீங்கள் சிக்கல்களை ஏற்படுத்திக்கிட்டு இருப்பீங்க இது நாள் வரைக்கும். இதற்கு மேலே அதை ஏற்படுத்திக்காம இருக்கணும்னா அந்த உதவிகளை நீங்கள் கரெக்டாக எதுன்னு யோசிச்சு செய்யணும். எந்த உதவியாக இருந்தாலும் நான் செய்கிறேன் நான் செய்கிறேன்னும் பொழுது அவங்க உதவியாக அது உங்ககிட்ட இருந்து பெறலை, உபத்திரமாக உங்களை போட்டு பாடாப்படுத்திடுவாங்க. அது நிறைய இடத்துல உங்களுக்கு நடந்துட்டு இருக்கு. இதுக்கு மேலே நடக்காம இருக்கணும்னா சில கடமைகளை நீங்க வந்து யோசிச்சு பார்க்கணும். நம்ம யாரு, நமக்கு என்ன வேலை இருக்கு, நமக்கு என்ன கடமை இருக்குன்னு நீங்க யோசிச்சால் மட்டும்தாங்க சில விஷயங்களை தவிர்க்க முடியும். இல்லைன்னா உங்களை மற்றவங்க நல்லா யூஸ் பண்ணிட்டு தேவையில்லாத சங்கடங்களை ஏ ஏற்படுத்தி விட்டுட்டு உங்களை தப்பான ஆட்களாக நினைச்சிட்டு போயிடுவாங்க. இதில் பொருளாதார ரீதியாகவும் நிறைய இழப்பீடு ஏற்படும், மனசு ரீதியாகவும் பல இடங்களில் சங்கடங்கள் ஏற்படும்.
மற்றவங்க முன்னாடி திருப்பி திருப்பி அவமானப்படுற மாதிரி உங்களுக்கு எண்ணங்கள் ஏற்படும் பொழுது பல இடங்களில் அதுவே உங்களுக்கு மனவேதனையாயிடும். சந்திரன் சரியில்லாத பொழுது மன சங்கடங்கள் ஏதோ ஒரு ரூபத்தில் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. அதே போல செவ்வாய் கிரகமும் உங்களுக்கு எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு நல்ல பலன்களை தரக்கூடியதாக தாங்க இருக்குது. இதனால பூமி யோகம் உண்டாகும் உங்களுக்கு. இது நாள் வரைக்கும் நான் வாடகை வீட்டில் இருக்கேன், நான் ஏதாவது வீடு வாங்கணும் இடம் வாங்கணும்னு ரொம்ப விருப்பப்பட்டுட்டு இருப்பீங்க, கணக்கு போட்டுக்கிட்டே இருப்பீங்க. ஆனால் அது உங்களுக்கு கைக்கு வந்து சேராமல் பல இடங்களில் சிக்கல்களாக இருந்திருக்கும். இப்போ கொஞ்சம் முயற்சி பண்ணால் மட்டுமே போதுங்க, உங்களுக்கான பூமி யோகங்கள் உண்டாகுவதற்கான வாய்ப்பு இருக்குது. இடம் வாங்கலாம், நிலம் வாங்கலாம், வண்டி வாகனம் வாங்கலாம். அந்த மாதிரியான அமைப்பை உங்களுக்கு செவ்வாய் வந்து உங்களுக்கு கொடுக்கறது ஒரு மாற்றத்திற்கு மாற்றத்திற்கான கால நேரங்களாகத்தாங்க இந்த செவ்வாய் பகவான் உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்குறார். நல்ல ஒரு இடத்துக்கு நீங்க வரணும் அப்படின்னு நினைச்சா செவ்வாயும் சரியாக இருந்தால்தான் வாழ்க்கையில் மாற்றம் ஏற்படும். சிலர் என்ன பண்றாங்கன்னா, சனி பகவானை மட்டும் சரியா இல்லை, சனி கிரகம் இருக்கா, குரு கிரகம் இருக்கா, ராகு கேது சரியா இருக்கா, இதை மட்டும் பார்க்குறாங்க. நிச்சயமாக சொல்லணும்னா செவ்வாய் சரியாக இருந்தால் மற்ற கிரகங்கள் சரியாக இல்லைன்னா கூட செவ்வாய் நம்மளை முழுமையாக காப்பாற்றக்கூடிய அம்சத்துல இருக்கும். ஓரளவுக்கு நமக்கு நிம்மதியை கொடுக்கக்கூடியதாக தான் இருக்கும். ஆனால் அது பெரிய கிரகம் இல்லைனாலும் அவராலேயும் நமக்கு உதவிகள் கிடைக்கும், சப்போர்ட்டு கிடைக்கும். இப்போ உங்களுக்கு அந்த மாதிரியான அமைப்பு தாங்க. செவ்வாயால் மாறுதல் ஏற்படக்கூடிய காலகட்டத்தில் தான் இப்போ இருக்கிறீங்க. நல்லா தெளிவாக யோசிச்சு பாருங்க. இது நாள் வரைக்கும் உங்களுக்கு இந்த செவ்வாயால் பல சிக்கல்களை சந்திச்சிருப்பீங்க. உங்களுக்கு இடம் வாங்க போயிருந்தா இடம் உங்களுக்கு கிடைச்சிருக்காது. வண்டி வாகனத்தில் செல்லும் பொழுது பெரும்பாலும் துளாராசிக்கு வந்து விபத்துக்கள்லாம் நேர்ந்திருக்குங்க. அதே போல பூர்வீக சொத்தில் பல இடங்களில் இவ்வளோ நாளாக பிரச்சனை இருந்துக்கிட்டே தான் இருக்கும். அப்படியே அது உங்கள் கைக்கு கிடைச்சிருந்தாலும் அது உங்களுக்கு பயன்படாத அளவுக்காகவே இருக்கும். அதை ஒன்றுமே பண்ண முடியலையேன்ற எண்ணத்தோடயே நிறைய துலாம் ராசி வந்து நினச்சிக்கிட்டே இருப்பீங்க. அங்கே இடம் இருக்குது, நம்ம ஒன்றும் பண்ண முடியல, நாம் இங்கே இருக்கோம் அப்படிங்கிற வருத்தப்படுறவங்க நிறைய பேர் இருந்திருப்பீங்க. இப்போ பார்த்தீங்கன்னா அதற்கான மாறுதல்கள் அத்தனைகளையும் உங்களுக்கு சேர்த்து நல்ல அமைப்பாக செவ்வாய் பகவான் கொடுப்பது ஒரு நல்ல மாற்றம் தாங்க. குரு உங்களுக்கு அதே போல நட்பு கிரகமாக வராருங்க. உங்கள் ராசிக்கு நட்பா வராரு. நிறைய நல்லது உங்களை தேடி வர வாய்ப்பு இருக்கு. அது நட்பாகவும் இருக்கலாம், உறவாகவும் இருக்கலாம். ஆனால் நீங்கள் அதை சரியா எது உனக்கு உங்களுக்கு வேணும் அப்படிங்கிறதுல தெளிவாக இருக்கணும். ஏன்னா இவ்வளோ நாளாக பிரச்சனையில் இருக்கும் பொழுது யாருமே உங்களுக்கு ஒரு நன்மை செஞ்சிருக்க மாட்டாங்க தான். ஆனால் சில இடங்களில் உங்களுக்கு உதவக்கூடியவர்கள் உங்களை விட்டு விலகி இருந்த காரணமும் இதுதான். உங்களுக்கு கிரகங்கள் கொஞ்சம் அமைப்பு சரியில்லாத பொழுது அவங்க தன்னால் விலகி போயிருப்பாங்க. இப்போ அவங்க வந்து சேர்வதற்கான வாய்ப்புகள் இருக்குது. இப்போ அந்த மாதிரியான ஒரு வாய்ப்பு உங்களுக்கு கிடைச்சா என் வாழ்க்கை மாறும்னு பல நாளாக நினச்சிட்டு இருப்பீங்க இல்லையா?
அந்த வாய்ப்பு இப்போ உங்களை தேடி வருதுங்க. குரு பகவானால் உங்களுக்கு நல்ல பலன்களை தரக்கூடிய நட்போ உறவோ உங்களை வந்து சேரக்கூடிய இடத்துல இருக்குது. அதே போல் பொருளாதார அளவு பார்த்தீங்கன்னா இது நாள் வரைக்கும் ஓரளவுக்கு சுமாரான பலன்களே கிடைச்சிட்டு இருந்திருக்கோம். இப்போ உங்களுக்கு தொட்டது துலங்கக்கூடிய அமைப்பை குரு பகவான் கொடுக்குறார். குரு அப்படித்தாங்க, அவர் கொடுக்க ஆரம்பிச்சார்னா ஓரளவுக்கு உங்களுக்கு நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடியதாக தாங்க இருக்கும். வாழ்க்கையில் பல இடங்களில் இழந்த சொத்துக்கள் கூட திரும்பி வரும், இழந்த சொந்தங்கள் திரும்பி வரும், இழந்த மான மரியாதை அதை பெறுவதற்கு கூட குரு பகவான் நல்ல இடத்துல நமக்கு சப்போர்ட் பண்ணிட்டாலே போதுங்க. அந்த மாதிரியான மாற்றத்தை இப்போ உங்களுக்கு கொடுக்குறாரு. இது நல்ல ஒரு மாற்றம் தாங்க. என்ன உடல் உபாதைகள் தருவது வந்து பிரச்சனை தர்றதுக்கு சனி பகவான் தயாராக இருக்கார். உடல் ரீதியான பிரச்சனைகள் உங்களுக்கு சனி பகவானால் ஏற்பட வாய்ப்பு இருக்குதுங்க. கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அதுக்காக பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. தேக ஆரோக்கியத்தில் கவனம் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். நமக்கு அந்த மாதிரி டைம் கொஞ்சம் ஒத்து வரலன்னா தாங்க உடம்புக்கு ஏதாவது பிரச்சனை வரும். இல்லைன்னா நம்ம மட்டும் ரிலாக்ஸாக நம்ம வேலையை பார்த்துட்டு நம்ம போயிட்டே இருப்போம். சில நேரங்களில் இது இயல்பாக நடப்பதற்கு காரணம் பெரும்பாலான நேரங்களில் சனி பகவானால தான் இருக்கும். உங்கள் ராசியை பொறுத்த வரைக்கும் உடல் சரியில்லை, உடல் சரியில்லாத அமைப்பு இருக்குதுனாலே சனி பகவான் உங்கள் ராசியில் உங்களுக்கு உங்களோட ஜாதகப்படி பார்க்கும் பொழுது சரியில்லாத அமைப்பில் இருந்துகிட்டு இருக்காருன்னு அர்த்தம். நீங்கள் நல்லா எடுத்துகிட்டு போய் உங்கள் ஜாதகக்காரை பார்த்தீங்கன்னா கூட தெரியும். இப்போ உடம்பு சரியில்லை, ரொம்ப உடம்பு முடியல அப்படின்னு நீங்கள் ஒரு நல்ல ஜோதிடரை பார்க்கும்பொழுது அவரே சொல்லுவார், சனி பகவான் உங்களுக்கு சரியான இடத்துல இல்லை, அதனால சின்ன சின்ன அலைச்சல்களும் பிரச்சனைகளும் உங்களுக்கு உடல் ரீதியாக இருக்குதுன்னு சொல்லுவார். அதை போல இப்போ உங்களுக்கு சனி பகவானால் அந்த அமைப்பு தாங்க இருக்குது. கொஞ்சம் தேக ஆரோக்கியத்தை பார்த்துக்கணும். ஆனால் அதே அளவுக்கு உங்களுக்கு தைரியத்தையும் கொடுக்குறார் சனி பகவான். உங்களுக்கு தைரியத்தை கொடுத்து சிக்கனம் எப்படி இருக்கணும், சிக்கல்களை எப்படி தீர்க்கணும், எல்லா விதத்திலும் உங்களுக்கு நல்ல ஒரு அமைப்பாக தான் இருந்தாலும் தேகத்தில் மட்டும் கொஞ்சம் பிரச்சனை கொடுக்குறாரு. பேசும் பொழுது கொஞ்சம் நிதானமாக பேசுங்க, கோபப்படாமல் பேசுங்க. தேக ஆரோக்கியம் ரொம்ப முக்கியம். ஏன்னா அவர் கோபத்தெல்லாம் கொஞ்சம் ஏற்படுத்துறாரு. அதன் வழியாக பிபி வர்றது, ஏதோ டென்ஷன் ஆகிறது, அந்த கோபம் உங்களுக்கு உடல் ரீதியான பிரச்சனைகளை கொடுப்பதற்கான வாய்ப்புகளும் இருக்கு. அதனால் முடிந்த வரைக்கும் கொஞ்சம் நீங்கள் மன தைரியத்தை வளர்த்துக்கிட்டு மனசுக்குள்ள ஒரு அமைதியை ஏற்படுத்திக்கணும். இதெல்லாம் செஞ்சாலே போதுங்க, பல மாற்றங்கள் ஏற்படும். அதே போல வெளிநாட்டு பயணம் எதிர்பார்த்து கொண்டு இருக்கக்கூடிய துலாம் ராசிக்காரர்களுக்கு அது நல்ல பலன்கள் கொடுக்குங்க. உங்களுக்கு மட்டும் அந்த வாய்ப்பு கிடைச்சதுன்னா தவற விடாதீங்க. துலாம் ராசி, அது எந்த துலாம் ராசியாக இருந்தாலும் சரிங்க, அந்த மாதிரியான ஒரு வாய்ப்பு. ஏன்னா உங்கள் ராசியில் நிச்சயமாக வெளிநாடு பயணம் செல்வதற்கான வாய்ப்பு அனைத்து துலாம் ராசிக்கும் இருக்கு. ஆனால் அதில் போகக்கூடியவர்கள் மட்டும்தான் போறீங்க. மீதி பேர்லாம் அப்படியே அந்த இடத்துலயே ஸ்தம்பிச்சு போயிடுறீங்க. முயற்சி பண்ணால் போகலாம். இல்லைங்க எனக்கு என் ஊர்லேயே பார்த்துக்கிறேன் அப்படின்னு உங்களுக்கு போக விருப்பம் இல்லாதவர்கள் இங்கே இருந்துக்கிறது அது அவங்களோட விருப்பம். ஆனால் போகணும்னு நினச்சி போக முடியாமல் போனவங்களுக்கு கான வாய்ப்புகள் இப்போ இருக்குது.
இப்போ வாய்ப்பை உங்களுக்கு புதன் பகவான் கொடுக்குறார். இதுவும் ஒரு நல்ல மாற்றம்ங்க. இந்த மாதிரியான காலகட்டத்தை நீங்கள் க ரொம்ப நாளாக எதிர்பார்த்துட்டு இருந்ததுக்கெல்லாம் இப்போ ஒரு நல்ல பலன் கிடைக்கக்கூடியதாக தான் இருக்குது. சூரிய பகவானால் உங்களுக்கு இருந்து வந்த அவப்பெயர்கள் தீந்துருங்க. எவ்வளோ கெட்ட பேர் வந்துருச்சுங்க. என்னை கருமின்னு சொல்கிறாங்க, என்னை யாருமே புரிஞ்சிக்கவே மாட்டேங்கிறாங்க, அதே போல் என்னை செல்ஃபிஷ்னு பேசுகிறாங்க, என்னை முன்னாடி ஒன்று பேசுகிறாங்க, பின்னாடி ஒன்று பேசுகிறாங்க அப்படிலாம் நீங்கள் நினைக்கிறீங்க இல்லையா? அதெல்லாம் மாறிடும். சூரிய பகவானால் உங்களுடைய நல்ல மாற்றங்கள் ஏற்படும். உங்களுக்கு உரிய மரியாதையும் உரிய அங்கீகாரமும் கிடைக்க வைக்க சூரிய பகவான் தயாராக இருக்கார். எவ்வளோ சிக்கல் தான் சந்திச்சிட்டீங்க, பரவாயில்ல. இப்போ நல்லது வரும்பொழுது அதை ஏற்றுக்கிட்டு பயணம் பண்ண ரெடி ஆயிடுங்க. நிறைய கஷ்டப்பட்டாச்சு, சொல்ல முடியாத அளவுக்கெல்லாம் வருத்தப்பட்டிருப்பீங்க. சிலருக்கு பொருளாதார ரீதியாக பல சிக்கல்கள் இருந்திருக்கும். ஒரு சிலருக்கு பொருளாதாரம் நல்லாவே இருந்தாலும் வேறு சிக்கல்கள் இருந்திருக்கும். இந்த குடும்பத்திலலாம் பெரிய சிக்கல்கள்லாம் பெரிய இடத்துல கொஞ்ச நாளாக அனுபவிச்சவங்களாம் துலாம் ராசியாக தான் இருக்கும். குழந்தைகளால் பல இடங்களில் அவமானம் ஏற்பட்டிருக்கலாம். சிலருக்கு கணவன் மனைவி இடையே கூட பிரச்சனை வந்திருக்கும். ஆனால் அங்கே பொருளாதாரம் நல்ல நிலைமையில இருந்திருப்பீங்க. ஆனால் அந்த புரிதல் இல்லாமல் சில பேர் வந்து பெரிய சூழ்நிலைலாம் ஏற்பட்டிருக்கும், பிரிஞ்சு போனவங்களாம் இருப்பாங்க. ஆனால் அதெல்லாம் கொஞ்சம் நீங்கள் கரெக்ட் பண்ணிட்டு ப பேச ஆரம்பிச்சிங்கன்னா எல்லாமே சரியாகக்கூடிய சூழ்நிலை இருக்குதுங்க. சில மாற்றங்கள் ஏற்படும். உங்களை தவறாக புரிஞ்சுக்கினவங்க கூட இப்போ உங்களை சரியாக புரிஞ்சுக்குவாங்க. சூரிய பகவான் அந்த மாற்றத்தை உங்களுக்கு நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுக்குறார். அதனால் வரக்கூடிய காலங்களை நல்லா பயன்படுத்திக்கோங்க. நிச்சயமாக மாற்றம் இருக்குது, உறுதியாக நம்புங்க. சிவன் வழிபாடை தொடர்ந்து பண்ணுங்க. அது கோவிலுக்கு போய் பண்ணுவீங்களோ மனசார பண்ணுவீங்களோ அது உங்கள் விருப்பம். உங்கள் எண்ணத்தை எப்படியோ ஒரு விதத்தில் இறைவனிடம் செலுத்துங்க. வேற ஒரு பெரிய உங்களுக்கு எந்த வித பரிகாரமும் தேவை கிடையாது. எவ்வளோ பிரச்சனைகள் இருந்தாலும் அதுவாக மாறிடும். தன்னால் மாறக்கூடிய இடத்துல இப்போ இருக்குது. எது செய்தாலும் வெற்றி அடைவதற்கான காலகட்டம் தாங்க இருக்குது. இருந்தாலும் உங்களுக்கு சந்திர பகவானால் சில சிக்கல்கள் ஏற்பட காரணம் இருக்குங்க. அதனால் அதை மட்டும் கொஞ்சம் பார்த்துக்கோங்க. சிவன் வழிபாடு உங்களுக்கு சிறப்பான ஒன்றுங்க. தொடர்ந்து பண்ணுங்க, மாற்றம் ஏற்படும். எந்த சிவன் கோவிலுக்கு வேணாலும் போயிட்டு வாங்க. நெய் தீபம் ஏற்றுறீங்களா ஏற்றுங்க, நல்லெண்ணெய் தீபம் ஏற்றுறீங்களா ஏற்றுங்க, நந்தி பகவானை வழிபாடு செய்கிறீங்களா அது பிரதோஷமாக இருந்தாலும் சரி எதுவாக இருந்தாலும் சரி, உங்கள் விருப்பம் போல் நீங்கள் சிவனை வழிபாடு செய்தாலே உங்களுக்கான அத்தனை நன்மைகளும் உங்களை தேடி வந்துடும். அதே போல் மகாலட்சுமி வந்து உங்களுக்கு பொருளாதார ரீதியாக பலருக்கு சிக்கல் இருக்குங்க, என்ன பண்ணுறது தெரியலன்றவங்க மகாலட்சுமி வழிபாடு தொடர்ந்து பண்ணுங்க. உங்களுக்கு உங்கள் ராசிநாதனால் உங்களுக்கு சப்போர்ட் பலமாக கிடைக்கும் பொழுது பொருளாதார சிக்கலே ஏற்படாதுங்க. இது உறுதியாக சொல்லக்கூடிய ஒரு விஷயந்தான். பார்த்து நிதானமாக செயல்பட்டாலே பல விஷயங்கள் உங்களுக்கே புரிதல் ஏற்பட்டு உங்கள் வாழ்க்கை மாற்றம் ஏற்படும்.
ஆத்ம ஆன்மீக சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.